என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. வரக்கூடிய குரூப் 2 2A எக்ஸாமுக்கு விகிதம் மற்றும் விகிதாச்சாரத்துல கடைசி டைப் வந்தாச்சு. அடேங்கப்பா, எம்மா நாளைக்கு இந்த டாபிக் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த டாபிக் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். கண்டிப்பா 2 கொஸ்டின் வரைக்கும் கேட்க நிறைய வாய்ப்பு இருக்கு. அதுலயும் இந்த கிளாஸ் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன் அப்படின்னு பார்த்தா 2016 குரூப் 2 எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இன்க்ளூடு 2024 10ஆம் மாதம் நடந்த எக்ஸாம்லையும் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. சரி, இது ஒரு டைப் ஆச்சா? இந்த டைப்லேயே 2024 குரூப் 4 எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க. பாரு, அதுக்கு அடுத்தது அப்படியே வந்தீங்கன்னா 2022 குரூப் 2லையும் கேட்டாங்க. அடடடடா, 2016 குரூப் 2, 2022 குரூப் 2, 2024 குரூப் 4லையும் கேட்டாங்க. கரெக்டா? ரைட்டு. அதுக்கு அடுத்தது அப்படியே கொஞ்சம் நவுந்து வந்தீங்கன்னா இது 2021 டிஎன்பிசியா? இங்க பாருங்க, 2025 குரூப் 1. வருஷம் வருஷம் ஏதோ ஒரு எக்ஸாம்ல கேட்டுனே இருக்காங்க, அப்படிதானே? அப்போ கண்டிப்பா 2025 குரூப் 2லையும் இந்த மாடல்ல கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்கு. ரொம்ப சிம்பிளா ஆப்ஷன் வச்சுட்டே சொல்ற போறேன். அதனால இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமா நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோம்பா. 97வது கேள்வி, 5x + 15 is to 2x + 3 equal to 10:3 எனில் எக்ஸின் மதிப்பு காண்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த இடத்துல இன்னொரு கேள்வி, இதையும் பாருங்களேன். X square plus 4 x square plus 4 y square equal to 4xy எனில் எக்ஸ் is to ஒய்யின் மதிப்பு அப்படின்னு கேட்டாங்க. அப்படி இன்னும் கொஞ்சம் தூரம் வந்தா இங்க பாருங்களேன், இந்த இடத்துல 4x + 4y is to 4x + 6y equal to 22:32 அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்னப்பா கொஷினே பச்சிருந்தா சொல்றேன், கவனிங்க. இங்கே பாருங்க, 2x + 3y is to 3x + 5y equal to 18:29 எனில் எக்ஸ் is to Y என்பது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது இந்த பக்கமும் இந்த பக்கமும் ஏதோ ஒன்று கொடுத்துட்டு நடுவில் ஈக்குவல் டு கொடுத்துட்டாங்கன்னு வச்சுங்களேன். அப்படி ஈக்குவல் டு கொடுத்துட்டா தயவு செஞ்சு நார்மல் மெத்தட் போடாதீங்க, ஆப்ஷன் வச்சுட்டு போடுங்க, அதுதான் பெஸ்ட். சரிங்களா? 100% கரெக்டாகவே வரும். அதே மாதிரி குயிக்காக முடிச்சிடலாம், கடகடன்னு முடிச்சிடலாம். சரிங்களா? ஸோ எப்படி இந்த பாருங்க, நான் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன், இருந்தாலும் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இங்கே கூட பாருங்க, 5x + 15 is to 2x + 3, இது ஒரு பகுதியா, இதுக்கு ஆன்சரா 10:3 அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனில் எக்ஸோட மதிப்பு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது இப்போ இந்த பக்கம் எக்ஸே இல்லை, 10:3 தான் இருக்கு, இந்த பக்கம் எக்ஸ் இருக்குது. அப்போ இதுல ஆப்ஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸோட மதிப்பு தான் கொடுத்துருப்பாங்க, 3 4 -1 -4. நீங்க என்ன பண்ணுங்க, இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஆப்ஷனே 3, எங்கெல்லாம் எக்ஸ் இருக்கோ அங்க 3 அப்ளை பண்ணுங்க. அப்படியே வாங்களேன். இப்போ நான் ஆப்ஷனே 3 எடுத்துக்கிறேன். இது பாருங்களேன், 5 எக்ஸா, எக்ஸோட வேல்யூ 3, அப்போ நான் 3ன்னு பெருக்கிறேன், ப்ளஸ் 15. ஓகேவா? இது ஒன்று. அதுக்கடுத்தது இதோ இருக்கு பாருங்க, 2 எக்ஸோட வேல்யூ 3 இல்லையா, அதை 3 நான் பெருக்கிறேன், ப்ளஸ் 5, சாரி 3.
3 தானே? Yes, okay. இப்போ பாருங்க, ஈக்குவல் டு 10:3 சொல்லியிருக்காங்க. கரெக்டா? அப்படியே இருக்கட்டும். இங்கே வாங்களேன், இப்போ பெருகிடுவோம். பெருகுனா 3 5 5, 15ஐயும் 15ஐயும் கூட்டினா 30ன்னு வரும். நான் டைரெக்டாக 30ன்னு போட்டுக்கிறேன். சரிங்களா? 30 ஈஸ்ட்டு. அப்படியே இங்கே வாங்க, இந்த இடத்துல வந்து பாருங்களேன், ஈர் 3 6, 6ஓட 1 கூட்டினா 9ன்னு வரும். சரிங்களா? ரைட்டு. இப்போ பாருங்க, 30:9 அப்படின்னு வந்திருக்கு. சரிங்களா? இது நமக்கு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ரேஷியோவில் எவ்வளோ தூரம் சுருக்க முடியுமோ அவ்வளோ தூரம் சுருக்கலாம். அதாவது இந்த 30ன்றது மேலே இருக்கும், 9ன்றது கீழே இருக்கும். சுருக்கலாம் இல்லையா? 3 3 9, ஓர் 3 3. அப்போ இது எப்படி எழுதலாம்? 10:3ன்னு எழுதலாம். கரெக்டா? புரியுதா? நான் ஜஸ்ட்டு 3 வச்சு போட்டேன், எனக்கு 10:3 வந்துருச்சு. இங்கே ஈக்குவல்ட்டில் என்ன இருக்கு பாருங்க, அதே 10:3. ஸோ ரெண்டு பக்கமும் சமமா 10:3 10:3 வந்தால் ஆன்சர். நீங்கள் வேற ஆப்ஷன் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க, கண்டிப்பாக வராது. புரியுதா நான் சொல்றது? ஜஸ்ட்டு நான் 3 அப்ளை பண்ணும்போது இந்த பக்கம் 10:3 ஈக்குவல் டு 10:3. சரிங்களா? ரெண்டு பக்கமும் சமமாக வரணும். எந்த ஆப்ஷனுக்கு வருதோ அதாங்க ஆன்சர். புரியுதுங்களா? எனக்கு இப்போ நான் கரெக்டான ஆப்ஷன் ஓகேவே ஓகே. இப்போ நான் ஒரு உதாரணத்துக்கு நம்ம 3 முடிஞ்சிருச்சு, நான் 4 எடுத்துக்கிறேன். சரியா? 4 எடுத்து ஒர்க் அவுட் பண்ணலாம். இப்போ அங்கே பாருங்க, 5x + 15, எக்ஸோட வேல்யூ வந்து 4. அப்போ நான் 5 5 × 4 ஐநாங்க 20ன்னு வருமா? நாங்கள் பாருங்க, இப்படியே டேரெக்டாக 20 + 15ன்னு போட்டுக்கிறேன். ஓகே, ரேஷியோ வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டுங்க பாருங்க, 2x, எக்ஸோட வேல்யூ 4ன்னு எடுத்துருக்கேன். ஒரு 4 4 இந்தாங்க 8ன்னு வரும். 8 + 3ன்னு வரும், ஈக்குவல் டு 10:3. கரெக்டா? ஓகே. இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணுறது, இன்னும் சுருக்கிடுவோம். 20 கூட 15 கூட்டினா 35ன்னு வரும். கரெக்டா? ரேஷியோ. 8 கூட 3 கூட்டினா எப்படி வரும்? 11ன்னு வரும். சரிங்களா? இதுக்கப்புறம் இதை சுருக்கவே முடியாது. கரெக்டாக? 35:11 ஈக்குவல் டு 10:3. கரெக்டாக பாருங்க, இந்த பக்கமும் இந்த பக்கமும் சமமாக வரணும். ஆனால் இதை சுருக்கவே முடியாது. அப்படின்னும் போது 10:3 வராது. அப்போ not equal to, not ஈக்குவல்ட்டுனா இது கிடையாது. அவ்வளோதான். பாருங்களா, புரியுதா? ஸோ கடகடன்னு ஒர்க் அவுட் பண்ணிடலாம். கண்டிப்பாக ஒரு ஆப்ஷனுக்கு தான் வரும். சரியா? தெளிவாக புரியுதுங்களா? ரைட்டு. இன்னும் கொஞ்சம் புரியல, தோ இந்த கொஸ்டின் பாருங்க, 2016 குரூப் 2 எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஸோ இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். x² + 4y² equal to 4xy அப்படின்னு கொடுத்துட்டாங்க. எனில் x is to ஒய்யின் மதிப்பு அப்படின்னு கேட்டாங்க. இது நம்ம எக்ஸ் is to ஒய்னா ஒன்றும் இல்லை, பாருங்க, x² + 4y² equal to 4xy இதானே கொடுத்துருக்காங்க. இப்போ எக்ஸ் is to ஒய்னா இப்போ ஆப்ஷன்ல இருக்கிறது முதல் எக்ஸா, அப்போ முதல் இருக்கிறது இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஆப்ஷனே எடுத்துக்கிறேன், 2:1ன்னு இருக்கு. அப்போ எக்ஸோட வேல்யூ 2, ஒய்யோட வேல்யூ 1ன்னு அர்த்தம். ஏன்னா எக்ஸ் is to ஒய்ன்னு கேட்டாங்க. அப்போ முதல் எக்ஸா, அப்போ முதல் நம்பர் எக்ஸ்.
அப்போ எங்கெல்லாம் எக்ஸ் இருக்கோ அங்கே 2 போடணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தா ஒய்னா ரெண்டாவது நம்பர் 1. அப்போ எங்கெல்லாம் ஒய் இருக்கோ அங்கே 1 போடணும். இதை போட்டு நீங்கள் சுருகுங்க. சுருகுனா நமக்கு இந்த பக்கமும் இந்த பக்கமும் சமமாக வந்தால் ஆன்சர், வரலன்னா அடுத்த ஆப்ஷன் போடலாம். இப்போ புரியுதா? இந்த மாதிரி ஈக்குவல் டு கொடுத்துட்டாவே ஆப்ஷன் வச்சு ஒர்க் அவுட் பண்ணுங்க அப்படின்ற. சரிங்களா? நம்ம என்ன பண்ணலாம், ஆப்ஷன் ஏ 2:1 ட்ரை பண்ணுவோம். 2:1 எக்ஸோட வேல்யூ 2ங்க. ஸோ 2 நடுக்கு 2ன்னு வருமா, ப்ளஸ் 4 ஒய் ஸ்கொயர். ஒய்யோட வேல்யூனா 1, 1 ஸ்கொயர் பண்ணால் 1 தான் வரும். நான் ஒரு ஸ்டெப் எழுதிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு 4 இன்ட்டு எக்ஸோட வேல்யூ 2, ஒய்யோட வேல்யூ 1. கரெக்டாக? ஸோ இன்னும் ஒரு ஸ்டெப் சுருக்கிடுவோம். 2 2 4 ப்ளஸ்ஸு இங்கே பாருங்கள், 1 ஸ்கொயர் பண்ணால் 1 தான் வரும். ஒரு நாள் 4 தான் வரும். அப்போ 4ன்னு போட்டுக்கிட்டேன். அப்போ 4 + 4 8ன்னு வந்தது இந்த பக்கம். சரிங்களா? அந்த பக்கம் வருவோம். அந்த பக்கம் பாருங்க, ஒரு நாள் 4 2 8, 8 1 பேருக்குன்னா 8 தான். ஆடடே பார்த்தீங்களா, ரெண்டு பக்கம் சமம் வந்துச்சு. ஒன்றுமே கிடையாது, கடகடன்னு போடலாம். இது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. இந்த ஆப்ஷன் இல்லையா, அடுத்த ஆப்ஷன் ட்ரை பண்ணுங்க, முடிஞ்சிடுச்சு. அவ்வளோதான். புரியுதுங்களா? தெளிவாக புரியுதுங்களா? ஸோ நமக்கு தேவை இந்த மாதிரி ஈக்குவல் டு கொடுத்துட்டா ரெண்டு பக்கமும் சமமாக வரணும். அது எந்த ஃபார்மேட்டில் வேணாலும் கேட்பாங்க. அதுதான் நான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபார்மேட்டும் அதுவும் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எடுத்து வந்திருக்கேன். சரியா? ரைட்டு. அடுத்தது வாங்க வாங்க. அது இங்கே பாருங்க, 2024 குரூப் 4ல் கேட்டிருக்காங்க. அடடடா, என்ன கேட்டிருக்காங்க? 3x + 4y is to. இங்கே பாருங்க, நான் மறுபடியும் இந்த கணக்கை சொல்கிறேன். இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, ஆப்ஷன் பி ட்ரை பண்ணி பாருங்க. 1:2 எங்கெல்லாம் எக்ஸ் இருக்கோ அங்கே 1, எங்கெல்லாம் ஒய் இருக்கோ 2ன்னு அப்ளை பண்ணுங்க. ஈக்குவல் டு வரவே வராது. மற்ற ஆப்ஷன் சும்மா ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா அப்போ எக்ஸாம் பாயிண்ட்ல, அதாவது எக்ஸாம் ஹாலில் வந்து உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆகிடும். மற்ற ஆப்ஷன்லாம் ட்ரை பண்ணி பாருங்க, வராது. சரிங்களா? ஒரு ஆப்ஷனுக்கு மட்டும் தான் வரும். இப்போ பாருங்க, 3x + 4y is to 4x + 6y equal to 22:32. எனில் எக்ஸ் is to ஒய்யின் மதிப்பு கிட்டத்தட்ட போன கொஸ்டின் மாதிரி தான். சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணலாம், அப்படியே ஒரு வாட்டி ஒரு இது எழுதிக்கலாம். இந்த இடத்துல இப்போ எக்ஸ் is to ஒய்ன்னு கேட்டாங்க. அப்போது நமக்கு என்ன ஆகணும்னா, எங்களை இப்போ ஆப்ஷனே எடுத்துக்கிறேன்னு வச்சுங்களேன், 1ன்றது எக்ஸை குறிக்கும், 2ன்றது ஒய்யை குறிக்கும். கரெக்டாக? ஏன்னா முதல் எக்ஸ் இருக்குது, ரெண்டாவது ஒய் இருக்குது. அது கரெக்டாக கேர்ஃபுல்லாக பார்த்துங்க. சரியா? ஸோ அப்போ எங்கெல்லாம் எக்ஸ் இருக்கோ அங்கே 1 போடணும், எங்கெல்லாம் ஒய் இருக்கோ அங்கே 2 போடுங்க. சப்போஸ் எனக்கு நம்ம ரெண்டு பக்கமும் ஈக்குவல்ட்டாக வரலன்னா நம்ம என்ன பண்ணலாம், அடுத்த ஆப்ஷன் ட்ரை பண்ணலாம். சரியா? புரியுதுங்களா? போடலாமா? இதை அழிச்சிடுறேன். அதே மாதிரி முக்கியமாக கொஞ்சம் பாருங்களேன், இந்த இடம் 22:32ன்னு கொடுத்துட்டாங்க. ஆக்சுவலி இது சுருகலாம். ஏன்னா இது சுருக்க முடியும் தானே? ஏன்னா இங்கே பாருங்க, இதில் பாதி 11, இதில் பாதி 16ன்னு போடலாம். கரெக்டாக? 11:16 சுருக்க முடிஞ்சா சுருக்கிடுங்க. எப்பவுமே ரேஷியோ பொறுத்த வரைக்கும் எவ்வளோ தூரம் சுருக்க முடியுமோ அவ்வளோ சுருக்கிடணும். அவங்க கொஷினில் சுருகாம கூட கொடுப்பாங்க, ஏன்னா உங்களை குழப்பத்துக்காக. ஆனால் நமக்கு தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இப்போ 22:32 கண்டிப்பாக சுருகலாம், பாதி பாதியாக மாற்றலாம். 22ல் பாதி 11, 32ல் பாதி 16, அது போட்டுங்க. சரிங்களா? ஓகே, இப்போ இது வந்தால் ஆன்சர். சரிங்களா? ஓகே, பாருங்க, இந்த பக்கம் பாருங்க, நான் ஆப்ஷனே எடுத்துக்கிறேன். 3x + 4y. அப்போ இங்கே பாருங்க, 3 எக்ஸோட வேல்யூ 1, ப்ளஸ்ஸு 4 ஒய், ஒய்யோட வேல்யூ 2. சரிங்களா? ஈஸ்ட்டு இங்கே இடம் இல்லையே, சரி பார்த்துக்கலாம் இருங்க. இதை அழிச்சிட்டுமா, இது 16, இது மட்டும் அழிச்சிட்றேன், அப்புறமா போட்டுக்கலாம். இங்கே இடம் இல்லைல்ல, அதனால. அப்போ 4 எக்ஸோட வேல்யூ 1ன்னு எடுத்திருக்கேன், ப்ளஸ்ஸு 6 ஒய்யோட வேல்யூ 2. ஓகேவா? இப்போ சுருக்கி பார்க்கலாம். இங்கே ஒரு 3 3 தான் வரும், ப்ளஸ்ஸு ஒரு 4 4 என்ன இங்கே 8ன்னு வரும். 8 கூட 3 கூட்டினா 11 வரும். சூப்பருங்க. அடுத்தது இங்கே போடுவோம். இங்கே பாருங்க, ஒரு 4 4 ப்ளஸ்ஸு ஒரு 6 6 2 6 12, 12 கூட 4 கூட்டினா 14 15 16ன்னு வரும். ஸோ 16 பர்ஃபெக்டாக வந்துச்சா பாருங்க. ஸோ ரெண்டு பக்கமும் சமமாக வந்துருச்சு. ஏன்னா நம்ம இங்கே அடிச்சு பார்த்துட்டோம். 22:32 எப்படி போட்டோம்? 16:30 இது 16 இது 11:16ன்னு முதல்ல சுருக்கிட்டோம். ரெண்டு பக்கமும் சமமாக வந்தால் ஆன்சர். இப்போ நீங்கள் அதே வேற ஆப்ஷன் ஒத்து போடுங்களேன். இப்போ உதாரணத்துக்கு ஆப்ஷன் பி எடுத்து போடுங்க. 1:4 எங்கெல்லாம் எக்ஸ் இருக்கோ 1 போடுங்க, எங்கெல்லாம் ஒய் இருக்கோ அங்கே 4 போடுங்க. கண்டிப்பாக சமமாக வராது. புரியுதுங்களா? தெளிவாக புரியுதா? நான் கரெக்டான ஆன்சர் வச்சு போடுறேன், நீங்கள் மற்றதெல்லாம் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணீங்க அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா இதெல்லாம் ஆப்ஷன் வச்சே போட்டுடலாம். சரியா? புரியுதுங்களா? இங்கே பாருங்க, உங்களுக்கு ஒரு ஹோம்ஒர்க் சம் தரேன். 2022 Group 2 எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. 2x + 3y is to 3x + 5y equal to 18:29 எனில் x is to y என்பது அப்படின்னு கேட்டாங்க. ஸோ அப்போ என்ன பண்ணுங்க, இப்போ ஆப்ஷனே வா 4:3ன்னு இருக்கு. சரியா? இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, எங்கெல்லாம் வந்து எக்ஸ் இருக்கோ அங்கே 4 போடுங்க, எங்கெல்லாம் ஒய் இருக்கோ அங்கே 3 போடுங்க. போட்டு சுருங்க. இங்கே எத்தனை இங்கே பாருங்க, 18:29ன்னு இருக்கு. நம்மளால இதை சுருக்க முடியுமான்னு பாருங்க. எனக்கு தெரிஞ்சு சுருக்க முடியாது. ஏன்னா 18:29 பாதி ஆகாது. 18ல் பாதி வரும், 29 பாதி ஆகாது. அதே மாதிரி மூணாவது 29 வராது, 27 தான் வரும். சரிங்களா? அப்படி பார்த்தா 9ஆவது பள்ளி வராது. ஓகேவா? ஸோ அப்படி பார்த்தா நமக்கு அடிக்க முடியாது. அப்போ 18:29 அப்படியே வச்சுக்கலாம். அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, ஆப்ஷன் ஏ எடுக்கிறீங்க, எக்ஸுன்ற இடத்துல 4 போடுறீங்க, ஒய் இருக்கிற இடத்துல 3 போட்டு அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்ணி சுருக்குனா 18:29 வந்து ஆன்சர், இல்லைன்னா அடுத்த ஆப்ஷன், அவ்வளோதான். சரிங்களா? ஸோ இப்படியே போடுங்க, ஈஸி தான். கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணால் போதும், கடகடன்னு போட்டுடலாம். சரிங்களா? ரைட்டு. அடுத்ததுங்க, அடுத்தது அடுத்த டைப்புக்கு வந்துடும். சரிங்களா? இப்போ வந்து இதுக்கு முன்னாடி பார்த்தது ஒரு டைப், ரெண்டு பக்கம், அதாவது பிட்வீனில் ஈக்குவல் டு கொடுத்துட்டு இருந்தாங்கன்னாவே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஜஸ்ட் செக் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா? அந்த கொஷினோட ஃபார்மேட் புரியுதா? தெளிவாயிடுச்சுங்களா? புரியலனா கேளுங்க. ஸோ கோமாசம் ஆன்சர் பண்ணுறேங்க. அடுத்த டைப்புக்கு போயிடுவோம். அடுத்த டைப் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டால், இப்போ நீங்கள் போன கொஷின்லாம் பாருங்களேன், இங்கே ஒரு செட்டு, இது ஒரு செட்டு, ரெண்டு செட்டுக்கு நடுவில் ஈக்குவல் டு, இவ்வளோ தானே? கரெக்டா? நீங்கள் மற்ற இதை எத்தனை கொஸ்டின் வேணாலும் பாருங்கள். இந்த கொஸ்டின் கூட பாருங்கள், இந்த பக்கம் ஒரு செட்டு, இந்த பக்கம் செட்டு, நடுவில் ஈக்குவல் டு. சரியா? ஆனால் இந்த டைப், அடுத்த டைப் என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டு ஈக்குவல் டு இருக்கும். இது பாருங்களேன், 12:x equal to 4 is to Y is to 4 equal to 8 is to 16 எனில் எக்ஸ் மற்றும் ஒய்யின் மதிப்பு காண்க, இப்படி கேட்டுருவாங்க. ஸோ புரியுதுங்களா? ரெண்டு ஈக்குவல் டு இருக்குது. ஸோ ரெண்டு ஈக்குவல் டு இருக்குது. அதே மாதிரி கடைசிக்கு மதிப்பு கொடுத்துட்டாங்க. இந்த பக்கம் ஒரு பக்கம் எக்ஸ் கேட்டிருக்கான், இன்னொரு பக்கம் ஒய் கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ இப்படி வந்துச்சுன்னா இதை அதை போன கிளாஸ், அதாவது போன டைப் விட இது அட்வான்ஸ். சரி, இது எப்படி சார் போடலாம்னா இது இன்னும் அட்டகாசம், ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். அதுவாது ஒவ்வொரு ஆப்ஷனாக பார்க்கணும், இது அது கூட கிடையாது. சரிங்களா? இப்போ முதல்ல கொஸ்டின் எழுதிறேன். 12 is to X equal to Y is to 4 equal to 8 is to 16 அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இப்போ நமக்கு தெரியுது இங்கே ஒரு ஈக்குவல் டு, இங்கே ஒரு ரெண்டு ஈக்குவல் டு இருக்கு. அதாவது இதுக்கான மீனிங் என்னன்னா, இந்த 12 is to எக்ஸுக்கான விடையும் 8 is to 16 தான். அதே மாதிரி ஒய் is to 4ஓட விடையும் 8 is to 16 தான். ஸோ இந்த ரெண்டு செட்டுக்கும் ஆன்சர் வந்து 8 is to 16ன்னு அர்த்தம். சரி, இப்போ எப்படி சார் ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் நான் என்ன பண்ண போகிறேன், இதை ரொம்ப எளிமையாக ஹேண்டில் பண்ண போகிறேன். ரொம்ப ஈஸி. சரிங்களா? எப்படின்னா இது பாருங்க, நமக்கு ஒரு கணக்கு தெரியும். எப்படின்னா ஏ is to பியை நான் ஏ பை பின்னு மாற்றிக்கலாம், எனக்கு கணக்கு போட ஈஸியாக இருக்கும்னு மாற்றிக்கலாமா? அதே மாதிரி இங்கே பாருங்கள், உங்களுக்கு புரியறதுக்காக இங்கே நான் மாற்ற போகிறேன். அதாவது 12 டிவைட் பை எக்ஸ், இந்த எக்ஸ் is to, ஐயோ எக்ஸ்ன்னு சொல்லிட்டேன், சாரி, 12 is to எக்ஸை 12 டிவைட் பை எக்ஸ்ன்னு எழுதலாம். கரெக்டா? கரெக்டு. ஓகேவா? அடுத்தது ஈக்குவல் டு அப்படியே வச்சுக்கிறேன். ஒய் is to 4, அப்படி ஒய் is to 4 Y divide by 4ன்னு எழுதலாம். கரெக்டா? கரெக்டு. நெக்ஸ்ட் ஈக்குவல் டு 8 is to 16 8 divide by 16ன்னு எழுதலாம். கரெக்டா? கரெக்டு. இதை சுருக்க முடிஞ்சா சுருக்கிடுங்க இங்கே, ஏன்னா அப்புறம் வந்து உள்ளே ஏற்றும்போது எப்படி சுருக்குதான் போகிறோம், இங்கே சுருக்கிடுங்க. ஓர் 8 8 ஈ 8 16ங்க. ஸோ அப்போ 8 டிவைட் பை 16, அதாவது 8 is to 16 1 is to 2 நான் மாற்றிட்டேன் சுருக்க முடியுந்தால. இது வரைக்கும் கிளியராக புரியுதுங்களா? நான் பொறுமையாக சொல்கிறேன் உங்களுக்கு புரியறதுக்காக. சரி, இப்போ நான் எக்ஸை கண்டுபிடிக்க போகிறேன். எக்ஸை கண்டுபிடிக்கணும். எக்ஸ் எந்த இடத்துல இருக்குது? 12 டிவைட் பை எக்ஸ்ன்னு இருக்குது. அதை எழுதிங்க. முதல்ல எக்ஸ் கண்டுபிடிக்க போகிறேன். 12 டிவைட் பை எக்ஸ்ன்னு எழுதிக்கிறேன். ஈக்குவல் டு, இப்போ இது எனக்கு தேவையில்லை, இதை விட்டுருங்க, ஏன்னா அங்கே ஒய் இருக்குது, அதை விட்டுருங்க. அதுக்கு அடுத்தது மதிப்பு வந்து 1 டிவைட் பை 2ன்னு இருக்குது, அதை மட்டும் எழுதிங்க. 1 டிவைட் பை 2, அவ்வளோதாங்க. இப்போ நமக்கு என்னன்னா எக்ஸோட வேல்யூ ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். புரியுதா? நான் என்ன பண்ணிட்டேன், முதல் எக்ஸ் கண்டுபிடிக்க போகிறேன். அதனால முதல் 12 டிவைட் பை எக்ஸை எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட் இதுக்கு அப்புறம் இங்கே ஒய் டிவைட் பை 4ன்னு இருக்குது. அப்போ எனக்கு ஒய்யோட மதிப்பு தெரியாது, அதனால அங்கே விட்டா அது தேவையில்லை. அதுக்கு அடுத்ததாக 1 டிவைட் பை 2ன்னு மதிப்பு இருக்குது, அதை மட்டும் எழுதிக்கிட்டேன். கிளியரா புரியுதா? ஓகே. இப்போ சார் இது எக்ஸோட மதிப்பு எப்படி சார் கண்டுபிடிக்கலாம்னா ரொம்ப ஈஸி, நல்லா புரிஞ்சுங்க. ஜஸ்ட் நம்ம தெருவில் ஒரு கோலம் போடுவோம்ல, இந்த மாதிரி ஒரு கோலத்தை போட்டுருங்க. போட்டுட்டு எந்த வட்டத்தில் எக்ஸு இல்லை, 12ஆ கூடியும் 2ஆ கூடியும் அந்த வட்டத்தில் இல்லை. அப்போ அந்த 12ஐயும் 2ஐயும் பெருக்கிங்க. எந்த வட்டத்தில் எக்ஸ் இருக்கு, இதோ இந்த வட்டத்தில் ஒன்றா கூட அந்த நம்பரை வகுத்துருங்க. அவ்வளோதான். இதான். ஏன்னா நிறைய பேர் கீழே எக்ஸ் இருந்தால் அது எப்படி கொண்டு போகிறதுன்னு கொஞ்சம் குழப்பம் இருக்கும். அதனால இந்த Shortcut ஞாபகம் வச்சுங்க, அழகாக கோலம் போடுற மாதிரி போட்டு ஈஸியாக ஆன்சர் போட்டுடலாம். சரிங்களா? ஸோ ரெண்டு வட்டம் கிராஸாக போட்டுருங்க. போட்டு எந்த வட்டத்தில் எக்ஸ் இல்லையோ அந்த நம்பரை பெருக்குங்க. எந்த வட்டத்தில் எக்ஸ் இருக்கோ அந்த அதில் இருக்கிற நம்பரை வகுத்துருங்க. அவ்வளோதான். அப்போது இது வந்து 1 கீழே தலை விட்டேன். 12 2 24. அப்போ எக்ஸோட வேல்யூ 24. அவ்வளோதான். நார்மல் மெத்தட் தான், ஈஸியாக போட்டுடலாம். சரியா? இப்போ நான் எக்ஸ் கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ அடுத்தது ஒய் கண்டுபிடிக்கணும். ஒய் எந்த இடத்துல இருக்கு? இங்கே இருக்கு பாருங்க. ஒய் டிவைட் பை 4, அதை எழுதிங்க. ஒய் டிவைட் பை 4 ஈக்குவல் டு, இதுக்கு அடுத்து நமக்கு தெளிவாக தெரியும் 1 டிவைட் பை 2, அதை எழுதிங்க. அதான் கடைசியாக கொடுத்துருக்காங்க 1 டிவைட் பை 2. புரியுதா? புரியுது. இப்போ இதுக்கு எக்ஸ் ஒய் கண்டுபிடிக்கணும். ஒய் கண்டுபிடிக்கணும் இதே மெத்தட் தான். முதல்ல என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி கிராஸாக ஒரு வட்டத்தை போட்டுருங்க. ரெண்டு வட்டம் கோலம் போடுற மாதிரி போட்டுட்டு எந்த வட்டத்தில் ஒய் இல்லை, இப்போ நம்ம ஒய் தானே கண்டுபிடிக்கணும். எதில் இல்லை? 4ஆ கூடி 1ஆ கூடி. அப்போ அந்த 4ஐயும் 1ஐயும் பெருக்குங்க. எந்த வட்டத்தில் ஒய் இருக்கு? ரெண்டா கூட, அந்த ரெண்டை வகுத்துருங்க. அவ்வளோதான். கன்ஃபியூஷனே இல்லாமல் அழகாக ஆன்சர் வரும். அப்போ 2ல் பாதி 1, 4ல் பாதி 2. அப்போ ரெண்டாவது 1 பெருக்குனா 2 தான் வரும். அப்போ ஒய்யோட வேல்யூ 2. அப்போ ஒய்யோட வேல்யூ 2, எக்ஸோட வேல்யூ 24. அப்போ 24 மொதல் நம்பர், ரெண்டாவது நம்பர் 2. சரிங்களா? சுருக்கலாம் தேவையில்லை. இங்கே பாருங்க, 24 கமா சி தான் சரியான விடை. அவ்வளோதாங்க, ஈஸியாக போட்டுடலாம். புரியுதா? தெளிவாயிடுச்சா? புரியல சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்த கணக்கு பார்த்தா தெளிவாக புரிஞ்சு போது. இதுக்கு ஏங்க ஃபீல் பண்ணுறீங்க? இதை பாருங்க, 102வது கேள்வி. Y is to 36 equal to 2 is to x equal to 8 is to 12 எனில் எக்ஸ் மற்றும் ஒய் மதிப்பை காண்கன்னு 2021 டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்டாங்க. எப்படி கேட்டிருக்காங்க? Y is to 36 equal to 2 is to x equal to 8 is to 12 அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இப்போ நான் என்ன பண்ணிக்கலாம், இந்த மாதிரி ரெண்டு ஈக்குவல் டு இருந்துட்டாவே நான் என்ன பண்ணிக்கிறேன், கொஞ்சம் கணக்கை மாடிஃபை பண்ணிக்கிறேன். மாடிஃபைனா ஒன்றும் கிடையாது. இந்த எக்ஸ் அதாவது y is to 36 y divide by 36ன்னு எழுதிக்கலாம். ஈக்குவல் டு 2 is to எக்ஸை 2 டிவைட் பை எக்ஸ்ன்னு எழுதிக்கலாம். ஈக்குவல் டு 8 is to 12 8 divide by 12ன்னு எழுதிக்கலாம். எழுதிட்டுமா? இப்போ சுருக இந்த கடைசியில் மட்டும் சுருக முடியும், அதனால சுருகிடுங்க. சுருக முடியாதுன்னா ஒன்றும் பண்ண தேவையில்ல, ஆனால் பார்க்கும்போது தெரியுது சுருகலான்னு. அப்போ இங்கே பாருங்க, 8ல் பாதி 4, 12ல் பாதி 6. கரெக்டா? மறுபடியும் அடிக்கலாம். எதில் அடிக்கலாம்? 2 4ல் பாதி 2, 6ல் பாதி 3. அப்போ நமக்கு ஆன்சர் 2 / 3 வருதுங்க. சரிங்களா? அப்போ கடைசி நம்பர் நான் எவ்வளோ தூரம் சுருக்க முடியுமோ சுருக்கிட்டேன். இப்போ x divide by 36 equal to 2 divide by x equal to 2 divide by 3 இதான் இருக்குது. இப்போ நான் எக்ஸை கண்டுபிடிக்கணும். எக்ஸை கண்டுபிடிக்கணும், எங்கே எக்ஸ் இருக்குது முதல்ல? இல்லை நம்ம முதல்ல ஒய் கண்டுபிடிச்சலாம். எக்ஸ் வந்து ரெண்டாவதாக இருக்குல்ல, முதல்ல ஒய் கண்டுபிடிச்சிருவோம். ஏன்னா முதல் ஒய் இருக்குது அதனால. ஸோ அப்படின்னும் போது முதல் வந்து ஒய்னா ஒய் டிவைட் பை 36ன்னு இருக்குது, அதை எடுத்துக்கிறேன். Y divide by 36 equal to next இப்போ நம்ம எக்ஸ் கண்டுபிடிக்கல, அதை விட்டுருங்க. நெக்ஸ்ட் வந்து 2 டிவைட் பை 3 முதல்ல எழுதிங்க. சரிங்களா? அப்போ 2 டிவைட் பை 3 அப்படின்னு எழுதிக்கிட்டேன். இப்போ எழுதிக்கிட்டு இப்போ எனக்கு ஒய் தேவை. நிறைய பேர் கன்ஃபியூஷனாக இருக்கும், இதில் எது எப்படி பெருக்கிறது எப்படி வகுக்கிறதுன்னு. அதுக்கு நான் சிம்பிளான Shortcut என்ன சொல்கிறேன்னா, இந்த பாருங்க, இப்படி கிராஸாக கோலத்தை போட்டுருங்க. போட்டு எந்த வட்டத்தில் எக்ஸ் இல்லை இல்லை ஒய்யா எதை கண்டுபிடிக்கணுமோ அந்த எழுத்து இருக்கக்கூடாது. சரிங்களா? அப்படி ஞாபகம் வச்சுங்க. எந்த வட்டத்தில் ஒய் இல்லை, 36 2ன்ற இடத்துல, அப்போ 36 2 பெருக்கிங்க. எந்த வட்டத்தில் நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய எழுத்து இல்லையோ அதில் இருக்கிற நம்பரை பெருக்கணும். அப்போ 36 2 பெருக்கிட்டேன். எந்த வட்டத்தில் எக்ஸ் அதாவது கண்டுபிடிக்கிற எழுத்து இருக்கு, ஒய் தானேம்மா? எஸ், அதான் கூட என்ன நம்பர் இருக்கு, 3, அதை வகுத்துருங்க. அவ்வளோதாங்க, இவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ரொம்ப ஈஸி. சரிங்களா? ஸோ 1 3 3 1 3 3 2 3 6 12 2 24. அப்போ ஒய்யோட வேல்யூ 24. அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போடுங்க, நம்ம ஒய் தான் எடுத்திருக்கோம். சரியா? நீங்கள் எக்ஸை போட்டிங்கன்னா தப்பாயிடும் கணக்கு, இவ்வளோ தூரம் ஸ்டெப்பு போட்டு. சரியா? ஓகே, ஒய் வந்து கண்டுபிடிச்சாச்சு 24. இப்போ எக்ஸ் கண்டுபிடிக்கலாம். எக்ஸ் கண்டுபிடினா இது இருக்கு பாருங்க, 2 டிவைட் பை எக்ஸ்ன்னு இருக்குது, அதை எடுத்துங்க. அப்படி எடுத்துக்கிட்டா இது பாருங்களேன், 2 divide by x equal to 2 divide by 3. கரெக்டாக பாருங்க, நான் கடைசி நம்பர் எழுதிக்கிட்டேன். சரிங்களா? ஓகேவா? புரியுதா? ஓகே. இப்போ நான் எக்ஸை கண்டுபிடிக்கணும். எக்ஸை கண்டுபிடிக்கணும்னா முதல்ல என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி கிராஸாக வட்டத்தை போட்டுங்க. போட்டு எந்த வட்டத்தில் எக்ஸ் இல்லையோ அங்கே இருக்கிற நம்பரை பெருக்கிங்க. அப்போ 2 3 தான் எக்ஸ் இல்லாதது, அதை பெருக்கிக்கிட்டு எந்த வட்டத்தில் எக்ஸ் இருக்கு ரெண்டா கூட அதில் இருக்கிற நம்பரை வகுத்துருங்க. இந்த 2க்கு 2 கேன்சல். அப்போ எக்ஸோட வேல்யூ 3. அப்போ எக்ஸோட வேல்யூ 3, ஒய்யோட வேல்யூ 24. அப்போ 3, 24 தான் ஆன்சர். இதை பாருங்களேன், அழகாக வந்துருக்கு பாருங்க, தெளிவாக ஒரு பிரச்சனை வராது, 100% பர்ஃபெக்டாக வரும். இப்போ புரியுதுங்களா? கடகடன்னு எடுத்து போட்டுடலாம். சரிங்களா? நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு பிரச்சனையே இருக்காது அடிக்கிறதுல. சரிங்களா? ஓகே, அடுத்த கணக்கு. அடுத்த கணக்கு உங்களுக்கு புரியுது இல்லை? இந்த கொஸ்டின் போடுங்க. 2019 டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. 21 is to x equal to y is to 25 equal to 9 is to 15 எனில் எக்ஸ் கமா ஒய்யின் மதிப்பு முறையே டேஷ் கமா டேஷ் ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ நான் சொன்ன மாதிரி இதை மாற்றுறீங்க, மாற்றி போட்டோன்னா ஆன்சர் பர்ஃபெக்டாக வரும். சரிங்களா? ஆப்ஷன் 25, 15, பி வந்து 35, 10, சி வந்து 35, 15, டி வந்து 15, 9 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாவது கொஸ்டின் ஹோம்ஒர்க் கொடுத்துருக்கேன். அடுத்ததான் ஃபைனல் கேள்வி 2025 குரூப் 1 எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்க? X is to 7.5. நார்மலாக போட வராது, இதில் புள்ளி வச்ச நம்பர்லாம் கொடுத்தா நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறீங்களா? அதெல்லாம் இல்லை, அதுக்கெல்லாம் மெத்தட் இருக்குது, சொல்கிறேன் வாங்க. இந்த மாதிரி ரேஷியோலாம் புள்ளி வச்ச நம்பர் வந்தால் ஈஸியாக போட்டுடலாம். ஆமாம், ஈஸின்னு தான் சொல்கிறேன், ஆனால் ஒன்றும் புரிய மாட்டேங்குது. X is to 7.5 equal to 8 is to Y equal to 7 is to 17.5 எனில் X is to ஒய்யை காண்க அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இப்போ ரெண்டு ஈக்குவல் இருக்கு, நமக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கலாமா? அப்போது X divided by 7.5 equal to 8 divided by Y equal to 7 divide by 17.5 அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இப்போ டைரெக்டாக நம்ம என்ன பண்ணலாம்? எக்ஸ் கண்டுபிடினா இதில் இந்த ரெண்டு நம்பர் எடுத்துக்கலாம், ஒய்யை கண்டுபிடினா இந்த ரெண்டு நம்பர் எடுத்துக்கலாம். ஓகே, ஆனால் இந்த புள்ளி வச்ச நம்பர் இருக்கிறதால நமக்கு ஸ்டெப் டக் டக் டக்குன்னு வராது, ஏதோ தடுக்கிற மாதிரியே இருக்கும், அப்படி தானே? எஸ், அதனால் நம்ம என்ன பண்ணிக்கலாம், இப்போ பாருங்க, நல்லா கவனிங்க. இந்த மாதிரி பின்னத்தில் இருந்தால் மட்டும்தான், நீங்கள் அப்புறம் எல்லாத்துக்கெல்லாம் அது சூட்டபிள் ஆகாது. இந்த மாதிரி மேலே கீழே நம்பர் இருக்குது, கீழே வந்து புள்ளி வச்சு கொடுத்துட்டாங்க, இல்லை மேலே புள்ளி வச்சு கொடுத்துட்டாங்க அப்படின்னா நல்லா கவனிச்சுங்க. இப்போ அங்கே பாருங்களேன், இதை மட்டும் உங்களுக்கு எழுதி காமிக்கிறேன். எக்ஸ் டிவைடட் பை 7.5, சரியா? இப்போ ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி இருக்கு, கரெக்டா? இந்த ஒரு ஸ்தானத்தை நான் நீக்கணும்னா ஒரு ஸ்தானத்தை மேலே பெருக்கணும். ஒரு ஸ்தானம்னா ஒரு ஜீரோ பெருக்க முடியுமா? ஜீரோ கூட எதை பெருக்கினாலும் ஜீரோ தான். அதனால ஒரு 10 பெருக்கணும். இதே ரெண்டு ஸ்தானம் தள்ளி இருந்தால் 100 பெருக்கணும். மூணு ஸ்தானம் தள்ளி இருந்தா 4 அதாவது 1000 பெருக்கணும். அஞ்சு ஸ்தானம் தள்ளி இருந்தா 10,000 பெருக்கணும். இவ்வளவுதான், புரியுதுங்களா? அப்போ நான் மேலே 10 பெருக்கிட்டா கீழே அந்த புள்ளி நீங்கிடும். புரியுதுங்களா? புரியுதுங்க. போடலாமா? போடுவோம் வாங்க. இதெல்லாம் ஆயிடுச்சு இல்லாமா? என்னங்க எங்கேயோ போகுது. அடடா, எங்கேயோ வரணும். இரு இருங்க இருங்க இருங்க, அப்புறம் எல்லாமே ஆயிடுச்சிடும். இது மட்டும் ஆயிடுச்சிடலாம். ஆஹா, மொத்தம் இது. சரி ஓகே, விடுங்க விடுங்க, don't worry be happy. இதை வந்து இது அழிக்க முடியல, சரி கரெக்டும். இப்போ என்னென்னா ரொம்ப ஈஸி. எக்ஸ் டிவைடட் பை 7.5 equal to 8 divide by ஒய்யா equal to 7 divide by 17.5, சரிங்களா? அது அழிக்க முடியல, விட்டுருங்க, அதை கண்டுக்காதீங்க. இதெல்லாம் அப்படியே கரெக்ட், இப்படியே விட்டுறலாம், சரிங்களா? ஓகே, இப்போ நான் என்ன சொன்னேன், இந்த புள்ளி இருக்கா, அதை நீக்கணும்னா மேலே 10 வச்சுக்கணும். ஸோ 10x இப்படி கூட எழுதலாம். 10x divide by 75 equal to அந்த புள்ளி நீங்கிடும். இங்கே புள்ளியே இல்லை, அதனால அதை டிஸ்டர்பே பண்ணாதீங்க. 8 டிவைட் பை ஒய்ன்னு போட்டுங்க. ஈக்குவல் டு இந்த இடத்துல 17.5, ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி இருக்கு. அதாவது புள்ளிக்கு அப்புறம் எத்தனை டிஜிட் இருக்குன்னு பாருங்க, ஒரே ஒரு டிஜிட் தான் இருக்கு புள்ளிக்கு அப்புறம், சரியா? ஒரே ஒரு டிஜிட் இருந்தா மேல ஒரு டிஜிட்டை பெருக்கணும், அதாவது ஒரு ஜீரோவை பெருக்கணும். அதாவது ஒரு இப்போ இங்கே ஆல்ரெடி 7 தான் இருக்குல்ல, அங்கே பாருங்க 7 இருக்குல்ல, பக்கத்தில் ஒரு 0 போட்டுருங்க. அதாவது 7 கூட 10 பெருங்க, இப்படி கூட வச்சுங்க. சரிங்களா? 10 பெருக்கிட்டா 175ன்னு மாறிடும். ஓகேவா? இப்போ நம்ம எப்படி எக்ஸாவோட 10 பெருக்கணும், அது மாதிரி 7ஓட 10 பெருக்கிறோம். 7ஓட 10 பெருக்கினா 70, அவ்வளோதான். இப்போ பாருங்க எல்லாமே 3 நம்பராக மாறிடுச்சா? சூப்பர். இப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம், அப்படியே எடுத்துட்டு வந்து அடிச்சு கொடுத்தா ஆன்சர் வந்துடும். சரிங்களா? இது வரைக்கும் புரியுதா? நான் குழப்பலங்க, இது குரூப் 1 கொஸ்டின் அப்படின்றதால தெளிவாக நான் சொல்லிட்டேன். சரி, இப்போ பாருங்க, இந்த புள்ளி வச்சு தான் நம்ம எப்படி நீக்கலான்னு பார்த்தாச்சு. இப்போ டைரெக்டாக எக்ஸ் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கணும் 10x divided by 75 equal to 70 divide by 175. கரெக்டாக? என்னப்பா இவ்வளோ நம்பர் இருக்குது? ஒன்றும் பிரச்சனை இல்லை, கவனிங்க. இப்போ எனக்கு எக்ஸ் தேவை. நான் என்ன சொன்னேன், இந்த மாதிரி சம்ஸ்லாம் வந்தால் குழப்பிக்காதீங்க, ஜஸ்ட்டு இந்த மாதிரி கிராஸாக கோலம் போட்டுங்க. போட்டுட்டு எந்த வட்டத்தில் எக்ஸ் இல்லையோ அந்த வட்டத்தில் இருக்கிற நம்பரை பெருக்கிங்க. ஓகே, கிளியரா? இங்கே இடம் இல்லையா, நான் மேலே வந்து போகிறேங்க, இங்கே போகிறேங்க இந்த கணக்கில். சரிங்களா? அங்கே கீழே இடம் இல்லை, நான் அந்த பேஜோட நிறுத்திட்டு இருக்கேன். ஓகேங்களா? இதெல்லாம் அழிச்சிட்டு இந்த இடத்துல போடுறேன், இந்த கண இடத்துல போட்டுக்கலாம். அப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த இடத்துல இங்கே பாருங்க, எந்த வட்டத்தில் எக்ஸ் இல்லை, 75 கூடி 70 கூடி இல்லை. அப்போ நான் என்ன பண்ணிக்கிறேன், 70 இன்ட்டு 75ன்னு பெருக்கிறேன். சரிங்களா? எந்த வட்டத்தில் எக்ஸ் கண்டுபிடிக்கக்கூடிய எழுத்து இல்லையோ அதில் இருக்கிற நம்பரை பெருக்கணும். அதுக்கு அடுத்தது எந்த வட்டத்தில் எக்ஸ் இருக்குது, இதில் என்னென்ன நம்பர் இருக்கோ அதை கீழே வகுத்துடணும். இந்த பக்கம் ஒரு 10 இருக்குது, அந்த பக்கம் 175ன்னு இருக்குது. அப்படியே இது பாருங்க, 10 இன்ட்டு 175, அவ்வளோதாங்க. இப்போ புரியுதா? ஸோ எந்த வட்டத்தில் நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய எழுத்து இருக்கோ அந்த வட்டத்தில் என்ன நம்பர் இருக்கோ அந்த நம்பரை அப்படியே பெருக்கி கீழே போட்டுருங்க, அவ்வளோதாங்க. சரியா? இப்போ அடிச்சு கொடுத்தா ஆன்சர் ஆம்பிடுதான். அடிக்கலாமா? இந்த பாருங்க, இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல், ரைட்டு. அதுக்கப்புறம் நான் ஏழாம் வாய்ப்பில் அடிக்கிற ஓர் 7 ஓர் 7 7 ஓ 2 7 14, கரெக்டு. 17ல் 14 போச்சுன்னா 3 இருக்கும், பக்கத்தில் போடுங்க, 35ன்னு மாறும். ஐ 7 35, ரைட்டு. இப்போ பாருங்க, ஓர் 25 25 25 25 50 50 ஒரு 25 75, அப்போ 3 முறை, அவ்வளோதாங்க. அப்போ எக்ஸோட வேல்யூ 3. அடட, ஏன்னாங்க அவ்வளோதாங்க. இதுக்கு போய் ஏன் பயப்படுறீங்க? நான் பொறுமையாக உங்களுக்கு வந்து இந்த மாதிரி புள்ளி வச்சு நம்பர் கொடுத்தா எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு நான் சொல்லிட்டேன். சரிங்களா? ஸோ உங்களுக்கு அதுக்கப்புறம் அடிக்கிறது ஈஸி. அப்போ எக்ஸோட வேல்யூ 3. இது பாருங்களேன், எக்ஸோட வேல்யூ பர்ஃபெக்டாக இங்கே 3 வந்துருச்சு. இப்போது ஒய்யோட வேல்யூ 20 வந்தால் ஆன்சர். நம்ம டிக் பண்ணிருக்கோம், எக்ஸோட வேல்யூ 3 கண்டுபிடிச்சிட்டோம், கரெக்டு. ஒய்யோட வேல்யூ கண்டுபிடிக்கலாமா? இருங்க, இங்கே பாருங்க. இப்போ நம்ம இது என்ன பண்ணிக்கலாம், அங்கே மேலே போய் எழுதிக்கிட்டுமா, 8 டிவைடட் பை ஒய். இது பாருங்க, இந்த இடத்துல இதை அழிச்சிடுறேன். 8 டிவைட் பை ஒய் அதை எழுதிக்கலாம் ஃபர்ஸ்ட்டு.
8 divide by y equal to 70 divide by 175. கரெக்டாக? நான் இப்போ ஒய்யை கண்டுபிடிக்கணும். இந்த ஒய் இருக்கிற பின்னத்தையும் கடைசியாக இருக்கிற நம்பரையும் எடுத்துக்கிறேன். கடைசியாக இருக்கிறது நம்ம இங்கே தான் கண்டுபிடிச்சிட்டுல 70 டிவைட் பை 175ன்னு அதை எடுத்துக்கிட்டேன். சரியா? ரைட்டு. இப்போது நான் என்ன சொல்லியிருக்கேன்? இப்போ நீங்கள் எதை கண்டுபிடிக்கணுமோ இந்த மாதிரி வந்துச்சுன்னா ஜஸ்ட் இப்படி கோலம் போட்டுங்க. கோலம் போட்டுட்டு எந்த வட்டத்தில் நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய எழுத்து இல்லையோ அதில் இருக்கிற நம்பரை பெருக்கணும். அப்போ 8 175 இருக்குது. அப்போ 8ஐயும் 175ஐயும் பெருக்குங்க. எந்த வட்டத்தில் எக்ஸ், அதாவது ஒய் தானே இது? எஸ், அதாவது கண்டுபிடிக்க வேண்டிய எழுத்து எந்த வட்டத்தில் இருக்கோ அந்த வட்டத்தில் இருக்கக்கூடிய நம்பரை வகுத்துக்கணும். 70ன்னு இருக்கு, அதை வகுத்துட்டேங்க. அவ்வளோதானே? அவ்வளோதான். இப்போ சுருங்க வருதான்னு பார்ப்போம். எப்படி சுருக்கிறது? இங்கே பாருங்களேன். ஓர் 7 7 சாமா, ஈரேழு 14 ஆமாம், மீதி 3 வரும். ஏன்னா 17ல் 14 போனால் 3 இருக்கும், பக்கத்தில் போட்டால் 35ன்னு ஆகும். 7 5 35ன்னு வரும். அப்போது 7 5 எஸ் எஸ் அது அவ்வளோதானே? எஸ், 7 5 35ன்னு வரும். ரைட்டு, இதை போட்டுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு இல்லை ஆமாம், இப்போ பாருங்களேன், மறுபடியும் அதில் அடிக்கலாம். ஓரஞ்சு 5 ஈரஞ்சு 10 ஐயஞ்சு 25, 2ல் பாதி 1, 8ல் பாதி 4. இங்கே 4 இருக்குது, இங்கே 5 இருக்குது. ஐநாங் 20. கரெக்டாக வந்துருச்சே. என்னடா இது? இதோ பாருங்க, இருக்குதா பார்க்கலாமா? 20. ஆப்ஷன் சி தான் சரியானது. எப்பா ஒரு வருஷமா போறேன்னா இல்லை, நான் வந்து சிம்பிளா பொறுமையாக தான் சொல்லி கொடுத்தேன். குரூப் 1ன்றதால கொஞ்சம் ஸ்டெப் நீட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். குரூப் 2க்கு அப்படிலாம் கேட்க மாட்டாங்க. சரிங்களா? பெரிய, ஏன்னா இப்போ பார்த்தீங்களா மற்ற கொஷின்லாம் இருந்தாலும் குரூப் 1 கொஷின் கூட நம்ம மெத்தேடில் போட்டால் அழகாக போட்டுடலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு புரியும் அப்படின்னு நம்புகிறேன். அப்பாடா, ரேஷியோ முடிச்சிட்டேன். அடுத்தது LCM HCFல சந்திக்கலாம். Bye brother and sister.